ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது இருபத்தி எட்டாவது ஸ்லோகம். சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதமேஸ்வரம் நஹி நஸ்தி ஆத்மனாத்மானம் ததோ யாதி பராங்கதிம். சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதமேஸ்வரம் நஹி நஸ்தி ஆத்மனாத்மானம் ததோ யாதி பராங்கதிம். இந்த ஸ்லோகத்திலையும் பெருமாள் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்மளோட சொல்லி கொடுக்குறார் நம்மளுக்கு. அதாவது நம்மளோட விசிஷ்டாத்வைத அந்த அடிப்படையில், ஏன்னா இதுக்கு பொருள் சொல்கிறதுக்கு சங்கரரோட பாஷ்யம் ஒரு மாதிரி இருக்கும், நம்ம ராமானுஜரோட பாஷ்யத்தில் என்ன சொல்ல, எல்லாமே இந்த அரைக்கொம்பு மாடு முழு கொம்பு மாடு, அது முதல்ல அது கண்ணுக்குட்டி அப்படின்னு சொன்னால் இது எல்லாம் அதுவே வளர்ச்சியில் ஒரே பசு அப்படி மேலே மேலே வருதே தவிர அதே இது இதோடு கூட போகாது இல்லையா? இது வேறு அது வேறு தானே. அதே பசு ஒரு கன்றுக்குட்டி, சின்ன கன்றுக்குட்டி, அது கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கொம்பு மாடு முழு கொம்பு மாடுன்னு வ மேலே வளர்ந்துட்டுருக்கு. அதுபோல் உண்மையில் சர்வத்திர சமம் சமவஸ்திதம் அப்படின்னா எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியாக எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் எல்லா உயிரினங்களுக்குள்ளும் அந்தர்யாமியாக இருக்கின்ற ஸ்ரீமன் நாராயணன் அந்த பரபிரம்மம் இருக்கே, எங்குமுளன் கண்ணன். அப்புறம் வந்து ஆ நம்மாழ்வார் என்ன சொல்கிறார்? எல்லா உயிர்நிலைகளிலும் எல்லா இடத்துல கரந்த செல் இடந்தோறும் இடந்திகள் பொருள்தோறும் பறந்து எங்கும் நிறைந்துளன். அந்த வார்த்தையை நம்ம ஆச்சாரியர் அடிக்கடி அழுத்தி சொல்லியாகும், நிறைந்துளன் அப்படின்னு. அதாவது எங்கேயும் பெருமாள் இருக்கார் அப்படின்றத உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பு எல்லாருக்கும் கிடைக்குமா? நம்மக்கிட்ட நம்ம நம்மளை பற்றி எடுக்கணும்னு சொன்னால் நம்ம ஆறு அறிவு இருக்குது. பெருமாள் நம்மளுக்கு ஆறு விதமான அறிவுகள் என்ன கொடுக்கார், அதெல்லாம் எண்ணம் சொயில் எண்ணம் சொல் செயல் சித்தம், அப்புறம் பகுத்தறிவு, அப்புறம் வந்து டாக்டைல் ஊற்றுணர்வு, இதை பற்றி எல்லாம் சொல்லி கொடுத்தா கூட நம்மளுக்கு சரீரத்தில் சில நேரத்தில் தோணும் பொழுது நம்மளும் எதிர இருக்கிற ஜீவனும் ஒன்று தான், இந்த ஜீவனுக்கும் அந்த ஜீவனுக்கும் அந்தர்யாமி பெருமாள் தான் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு நிறைய சமயத்தில் புரியறதில்லை.
இப்போ சொல்லும்போது புரிஞ்சால் கூட கொஞ்சம் கழிச்சு அது என்ன பண்ணுறது, மறுபடியும் அந்த என்ன வந்து மௌட்டியம் மூடிக்கிறது. அதனால் சரி, ஜீவனுக்குள்ளே வேறுபாடு இருக்கும். கர்மவசாத்து அது அதுக்கு ஒரு ஆண் சரீரம் கிடச்சிருக்கும், இல்லாட்டி போனால் ஒரு பொண்ணோட சரீரம் கிடச்சிருக்கும். சில சமயத்தில் புத்திசாலியாக இருக்கும் இந்த சரீரத்துக்குள்ளே இருக்கும்பொழுது, சில சமயம் புத்திசாலித்தனம் குறைபாடு உடையதாக இருக்கும். சில சரீரத்தில் இருக்கும் புத்திசாலித்தனம் இருக்கும், அதை பயன்படுத்திக்க தெரியாது. சில சமயத்தில் ரொம்ப வசதி இருக்கும், அதை பயன்படுத்திக்க தெரியாது. சில சமயத்தில் இந்த சரீரத்துக்குள்ளே இருக்கும், இந்த சரீரத்துக்கு உண்டான அந்த குலத்தில் இருக்கும்போது ரொம்ப என்ன பண்ணும், ஏழ்மையாக இருக்கும். இது எல்லாமே சாத்தியம்தான். ஆனால் இந்த ஜீவனோட வித்தியாசங்கள் வேறு தான். அதே மாதிரி ஆனால் இந்த ஜீவனுக்குள்ள அந்தர்யாமி ஒன்று இருக்கே, அதான் ஸ்ரீமன் நாராயணன் பெருமாள் இருக்காரு, அதில் அவருக்கு என்னென்ன வித்தியாசம் உண்டா? இல்லை. ஏழையான சரீரத்தில் இருந்தாலும், பணக்காரனான சரீரத்தில் இருந்தாலும், புத்திசாலியாக இருந்தாலும், புத்திசாலித்தனம் குறைவாக இருந்தாலும், பசுபக்ஷியாக இருந்தாலும், அப்புறம் ஸ்தாவர ஜங்கமனார இயற்கையாக இருக்கிற மரம் செடி கொடியாக இருந்தாலும், எல்லாத்துக்கும் இருக்கிற அந்தர்யாமியாக இருக்கிற பெருமாள் ஒரு ஒரே பெருமாள் தான் அப்படின்னு. அதாவது எல்லா இடத்திலும் நிலை பெற்றுள்ளவனும், அதாவது உண்மையில் எங்கும் சமமாக சமவஸ்திதம் நிலைத்து நிற்பவனாகிய ஈஸ்வரம் ஈஸ்வரனை பஷ்யன் கண்டு ஆத்மனாத்மானம். அதாவது ஆத்மனாத்மானம் என்ன சொன்னால், இந்த சரீரத்தில் இருக்கிற ஜீவனும் எதிர இருக்கிற ஒரு சரீரத்தில் இருக்கிற ஜீவனுக்கும் ரொம்ப மாறுபாடு கிடையாது. இது அகஸ்மாத்தா ஒரு பெண் சரீரத்தில் இருக்குது, அகஸ்மாத்தா அது ஒரு ஆண் சரீரத்தில் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதுவும் மனசில் வரணும். அது வந்து என்ன ஐயன் திரிவர மனசுக்குள்ளே நிற்கணும். அதே மாதிரி ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கண்ணுக்குட்டியோட நம்மளோட ரொம்ப விளையாடுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த கண்ணுக்குட்டிக்கு இருக்கிற ஜீவனோட அந்தரியாமியும் பெருமாள் தான். ஆனால் கர்மவசாத்து அது கண்ணுக்குட்டிக்குள்ளே இருக்குது அப்படின்றத அப்படி போலவும் புரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல பெரிய சிறப்பான ஒரு மாமரம் இருக்குது, அதில் நிறைய காய்த்து இல்லை பூத்து காய்த்து பழம் வார்த்து நல்லா குலுங்கிறது அப்படின்னு சொன்னால் அதுவும் ஏதோ ஒரு கர்மவசத்தால் தன்னுடைய கர்மாவை தொலைக்கிறதுக்கு அது மரமாக நின்றுகிட்டு இருக்கு அப்படின்னு. ச ஆத்மனாத்மானம் எல்லா ஆத்மாவிற்குள்ளும் இருக்கிறது அந்தர்யாமி அப்படின்னு யார் புரிஞ்சுக்கிறானோ, அதாவது நகினஸ்தி, நகினஸ்தின்னு சொன்னால் அழிக்க முடியாது. இந்த உயிர் இருக்கே, அவன் நம்ம சொன்ன ஒளி பொறிந்தது, ஞானமயமானது, அதற்கு எல்லா விதமான விஷயங்களும் தெரியும். ஆனால் மர மாமரத்துக்குள்ளே இருக்கிறதுனால மௌட்டியமாக இருக்குது. இப்போ கண்ணுக்குட்டி இருக்கிறதுனால ஒரே சில விஷயங்கள் தான் தெரியும். கண்ணுக்குட்டி என்ன செய்யும், பெக்கல் சாப்பிடும், புல்லு சாப்பிடும், அவள் அம்மா கிட்டேருந்து அம்மா பசுக்கிட்டேருந்து பால் குடிக்கும். இப்படி வேடிக்கை போனால் நம்மாத்தில் வந்தால் நம்ம சாதம் போ குடி புசிஞ்சு கீழே போட்டோமான அந்த சாதத்தை சாப்பிடும். அது மாதிரி தான் பண்ணும். கண்ணுக்குட்டியோட அந்த லிமிட்டேஷன்ஸ் அவ்வளோதான். அதே மாதிரி ஒரு ந ம மனுஷ சரீரத்துக்குள்ளே இருக்குது, அதுக்கும் என்ன பண்ணும், பள்ளிக்கூடம் போகும், படிக்கும், பெருமாளை சேவிக்கும், கோவிலுக்கு போகும், பெருமாளை பார்த்தா நமஸ்காரம் சொல்லும், இல்லை கீழே விழுந்து தவடையில் பளபளன்னு போட்டுக்கும், கோவிலுக்கு போனால் துவஜஸ்தம்பத்துக்கு முன்னாடி நின்று சேவிக்கும். அப்படின்னா அதுக்கு இருக்கிற லிமிட்டேஷன்ஸில் அது அவ்வளோதான் அது பண்ண முடியும். அப்படின்னா ஆத்மனாத்மானம், இது உள்ளே இருக்கிற ஜீவன் அழியாதது, இந்த பஞ்சபூதங்களால் அதை அழிக்க முடியாது அப்படின்றதெல்லாம் அந்த சிறு வயசில் புரியாததாக இருக்கும். ஏன்னா அதுபோல் மனப்பான்மையில் நம்ம பிள்ளைங்களை நம்ம வளர்க்குறதே கிடையாது. நம்ம ஆத்த குழந்தைகளாக இருந்தால் கூட அதுக்கு சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லித்தரதில்லை. இதில் பெரிய க வருந்தத்தக்க விஷயம்னு சொன்னால் அதுபோல் விஷயங்கள் அவள் தாய் தகப்பனுக்கு கூட அது தெரியாத இருக்குமா இருக்கும் சில நேரத்தில். அதனால் ததோயாதி பராங்கதிம், இது மாதிரி எல்லா ஜீவனுக்கும் இருக்கிற அந்தர்யாமி பெருமாள் தான். ஆனால் அந்த ஜீவனுக்குள்ள வித்தியாசம் கிடையாது. கர்மவசத்தால் இப்படி ஒரு அகஸ்மாத்தாக ஒரு சரீரம் கிடச்சிருக்கு அப்படின்றத புரிஞ்சுட்டாலே அவனுடைய அறிவு நிலை பெற்றதாக மாறும் அப்படின்னு சொல்லி பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்குறார். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு விரிவாக சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.